ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஸ்பெஷல் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா சிக்கன் பிரியாணியும் அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பும் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தாங்க வைப்பேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். குக்கர் வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சோம்பு, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்துட்டு வணக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வணக்கணுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வணக்கிக்கிறேன். வணக்கினதுக்கப்புறம் தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு தக்காளி எடுத்து நான் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சி அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படியே அரிஞ்சு அரிஞ்சும் போடலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சி தாங்க எப்போவுமே சேர்ப்பேன். சேர்த்து நல்லா ரெண்டு கிளறு கிளறினதுக்கப்புறமா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். தயிரையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் மசாலா தூள் வந்து நான் எதுவுமே சேர்க்கலை. வெறும் பச்சை மிளகாவும் பிரியாணி மசாலா மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அது நல்லா குக் ஆகட்டுங்க. நல்லா வந்து குக்கானு நல்லா பரட்டினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா ரெண்டையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அதையும் அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து புதினாவும் கொத்தமல்லியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு தண்ணி வந்து அதே நான் குக்கரில் வைக்கிறனால ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை சொ ஒன்றரை சொம்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்துட்டு குக்கரை வந்து விசில் போட்டு எடுத்துடலாம். நான் வந்து கொஞ்சம் உப்பு பத்தலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ கொதி வர டைமில் நான் குக்கர் விசில் போட்டு மூடிடுறேன். நான் ஒரு விசில் தாங்க விட்றேன். என்னோடய அரிசிக்கு ஒரு விசில் விட்டால் போதும். நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி வந்து வந்துடும். கொஞ்சம் கூட குழையாது, ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழையும் நெய்யும் சேர்த்து நீங்கள் கிளறிக்கலாம். நான் வந்துட்டு நெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம சிக்கன் கிரேவி செய்யலாம். அதே குக்கர்லேயே வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் மூணே மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்து நல்லா லைட்டாக வந்து இதானதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வந்து பச்சையாக அப்படியே வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. அரைச்சி எடுத்து அதையும் சேர்த்து ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கிறேன். வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா ரெண்டு கிளறு கிளறினதுக்கப்புறம் தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு சிக்கன் வந்து சேர்த்து சிக்கன் வந்து நல்லா திரண்டு வர அளவுக்கு நல்லா வந்து வணக்கிக்கிறேன்.
நல்லா உருண்டு வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வந்து வணக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் சக்தி மிளகாய் தூள் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வீட்டிலையே அரைச்ச மட்டன் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேறு எந்த மசாலா தூள் போட பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இப்போ வந்து தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக வந்து மல்லித்தூள். உங்களுக்கு மல்லித்தூள் வாசம் பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து பிடிக்காது, அதனால லைட்டாக சேர்த்துக்கிறேன். நல்லா வணக்கினதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நமக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி தேவையோ அந்த அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் பார்த்துட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்கள் இப்படியே வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்லாம். நான் வந்து கொஞ்சமாக இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறேன். அதனால் வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் சோம்பு மட்டும் அரைச்சி நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா இதில் வந்துட்டு முந்திரி, அதுக்கப்புறம் கசகசா எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் தேங்காயும் சீரகம் மட்டும்தான் அரைச்சி ஊற்றிருக்கேங்க. நல்லா வந்து கொதி வந்ததுக்கப்புறமா தேங்காயெல்லாம் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி விட்டு ஆஃப் பண்ணிட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதாங்க ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் Sudha Sasi Vlogs subscribe பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம்.